தேர்தல் அறிவிப்பு வெளியாக இரண்டு வாரங்கள் இருக்கும் நிலையில் டெல்லியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்வது சில எதிர்க்கட்சிகளுடைய உள்நோக்கமாக இருக்கும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். சென்னை புழலில் திருமண விழா ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேகதாது அணை விவகாரத்தில் தமிழ்நாட்டின் நிலைப்பாட்டை பட்ஜெட்டில் தெரிவிக்க தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது என்றும் விமர்சித்துள்ளார்.
காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசு அணை கட்டக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய நிலையை அவர்களது பட்ஜெட்டிலே அறிவிக்கும் போது தமிழக அரசு அதனை எதிர்க்க தவறியது கூட்டணி அரசியல், வாக்கு வங்கி அரசியல் என்பதை தமிழக ஆட்சியாளர்கள் மறந்து விவசாயிகளை நினைவு கூர்ந்து விவசாயம் சார்ந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலே ஈடுபட வேண்டும் என்று டெல்டா பகுதி விவசாயிகளுடைய ஒருமித்த கருத்தாக இருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். தேர்தல் அறிவிக்கக்கூடிய இரண்டு வாரத்திற்கு முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்வது சில எதிர்கட்சியருடைய உள்நோக்கமாக இருக்கும் என்ற கருத்து இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகளை மத்திய அரசு பரிசீலனை செய்து அதை கனிவோடு நிச்சயமாக அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. விவசாயிகள் எதிர்கட்சியினுடைய சூழ்ச்சியிலே அகப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.